ஓப்பன் பண்ணிட்டீங்களா? ஓகேங்களா?
ம்.
இப்போ Trip start பண்ணி எண்ட் பண்ண போகிறோங்க.
ம்.
ட்ரிப் ஆல்ரெடி வந்து ரன்னிங்கில் இருக்குது. இப்போ Trip end பண்ணோம். லாஸ்ட் ஸ்டேஜ் வந்து க்ளோஸ் பண்ணுங்கள். Do you want to close the stage? Yes கொடுங்க. இப்போ வந்து ஸ்டேஜ் இந்த இடத்துக்கு வரும். இந்த இடத்துல Trip end கொடுங்க. Trip end, do you want trip end, denominations எல்லாம் காட்டும். நீங்கள் வந்து சப்மிட் கொடுங்க. சப்மிட் கொடுத்தோன்னா இன்னொரு முறை Trip end கொடுங்க. ஸோ Trip end completed வர வரைக்கும் கொடுங்க. Trip end கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இப்போ புதுசாக இன்னொரு ட்ரிப்பு நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோங்க. எங்கேருந்து எங்கே போகிறது அந்த ட்ரிப்பை மட்டும் பார்த்துக்கோங்க. 4 to 4 down, 4 to 1 down, 4 to 4 down கொடுங்க. Trip start பண்ணுங்கள். பாலக்கோடு டு சென்னை வரும், அது எஸ் கொடுங்க. ஸோ இப்போ Trip start ஆகிடுச்சு. பாலக்கோடு ஸ்டேஜ், போர்டிங் ஸ்டேஜ் வந்து 14 பாலக்கோடு வந்துருச்சு. அவ்வளோதான். இப்போ வந்து ஒரு ரிசர்வேஷன் சார்ட்டை வந்து மெர்ஜ் பண்ண போகிறோங்க. இப்போது ஒரு ரிசர்வேஷன் சார்ட்டை வந்து மெர்ஜ் பண்ண போகிறோங்க. இதுதான் மெயின் பேஜு. இது மெயின் மெனுக்கு போங்க. மெயின் மெனுக்கு போனதும் மெர்ஜ் ட்ரிப்புன்னு இருக்கு இல்லையா, அது ஓப்பன் பண்ணுங்கள். ஸோ இங்கே வந்து Trip code கேட்கும். நீங்கள் உங்களுக்கு கொடுத்துருக்க சார்ட்டோட Trip கோடை அதில் மென்ஷன் பண்ணுங்கள். இதுதான் சார்ட்டு, ரிசர்வேஷன் சார்ட்டு. இங்கே இருக்கு இல்லைங்களா Trip கோடு, அந்த Trip கோடை வந்து இதில் மெர்ஜ் பண்ணுங்கள். அவ்வளோதான்.
சொல்லுங்கள், அது சொல்லு.
Trip கோடை வந்து 2130 PLDCH இந்த Trip கோடுன்னு இருக்கு இல்லையா, இதுதான் நீங்கள் இதில் போட போகிறீங்க. 2130 PLDCHE trip கோடு கரெக்டாக போட்டுடுங்க. போட்டு மெர்ச் கொடுங்க. ஸோ சக்ஸஸ்ஃபுல்னு வர வரைக்கும் கொடுங்க. சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகிடுச்சு. அதை வந்து எந்த இடத்துல போய் பார்க்கணும்னா, இந்த ஜெர்னி பில் ரிப்போர்ட் இருக்கு இல்லைங்களா, அந்த ஜெர்னி பில் ரிப்போர்ட்டில் போயிட்டு ப்ரெஸ் பண்ணுங்கள். அங்கே இதனோட சார்ட் ஃபுல் டீட்டெயில்ஸும் இங்கே வந்திருக்கும். ஓகேங்களா? பாருங்கள், 36 பேர் இதில் இருக்கிறது 36 பேர். ஸோ 36 பேர் வந்துட்டாங்க. இப்போது ஒவ்வொரு பேசஞ்சரும் நீங்கள் செக் பண்ணி உள்ளே நீங்கள் அலோவ் பண்ணணும். அதுதான் நம்மளோட வேலை. இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு சுதர்ஷன் இவங்க இப்போ வந்திருக்காங்க. இது சாரி, இவங்க வந்து கிருஷ்ணகிரி பாலக்கோடு வந்திருக்காங்க. யார்? நாலாவது பிரேமான்னு வந்திருக்காங்க இல்லையா, அவங்க வந்து வந்திருக்காங்க. அவங்க ஐடி கார்டெல்லாம் செக் பண்ணிவிடுங்க. செக் பண்ணிவிட்டு உடனே அவங்களது ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணதுன்னா இப்படி தான் இருக்கும். ட்ராவல்டு ஃபேர் டிஃப்ரென்ஸ், அதாவது ஃபேர் ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக இருந்தால் இது சூஸ் பண்ணுங்கள். அவங்க எல்லாமே கரெக்டாக இருக்குது அப்படின்னா ட்ராவல்டு பண்ணுங்கள். ட்ராவல்டு கொடுத்தோன்னா இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகிடும். இந்த மாதிரி சேஞ்ச் ஆனவுடனே அவங்க வந்து ஆல்ரெடி நீங்கள் என்ட்ரி பண்ணதாக அர்த்தமாகிடும். ஓகேங்களா? அதே போல் திரும்ப வந்திருக்கவங்கள அப்படியே செக் பண்ணுங்கள்.
ட்ராவல்டு. ஸோ இவங்க ரெண்டு பேரும் ட்ராவல் பண்ணுறாங்க இப்போதைக்கு. செக் பண்ணியாச்சா? இப்போது இவங்க ட்ராவல்டு கொடுத்துட்டாங்க இல்லையா, இவங்க பேசஞ்சர் லிஸ்ட்டில் கவுண்டிங்கில் பார்த்தீங்கன்னா.